இன்னைக்கு வாயிலிருந்து ஆசனவாய் பகுதி வரைக்கும் ஏற்படக்கூடிய புண்களுக்கு, அல்சர்னு சொல்லக்கூடிய குன்மம்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிமையான ஒரு தீர்வு. முக்கியமான பொருட்களே ரெண்டே ரெண்டு பொருட்கள் தான். அந்த பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி ஐயா அருமையான மருந்து சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாரு.
வாயில வச்சு அப்படிம்பாங்க. ஏன்னா புண்ணு வாயில பட்டோடனே ஒரு காரம் லைட்டா பட்டோடனே எரிச்ச தாங்க முடியலைங்களாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வயிற்று பிடிச்சி அம்மா வலிக்குதேம்பாங்க. எல்லாம் உள்ள வந்து அங்கே எரியும், அங்கே வலிக்கும். இதுக்கெல்லாம் மூல காரணம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பதகன் பேசுறேன். என்னோட அருகில் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்மளுடைய பாலகிருஷ்ணன் ஐயா இருக்காங்க. இன்னைக்கு வாயிலிருந்து ஆசனவாய் பகுதி வரைக்கும் ஏற்படக்கூடிய புண்களுக்கு, அல்சர்னு சொல்லக்கூடிய குன்மம்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிமையான ஒரு தீர்வு. முக்கியமான பொருளே ரெண்டே ரெண்டு பொருள் தான். அந்த பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி ஐயா அருமையான மருந்து சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. என்னால் காத்திருக்க முடியல, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கங்கய்யா.
ஐயா வணக்கம். வணக்கம்.
இந்த வாயிலிருந்து ஆசனவாய் வரைக்கும் புண்கள் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன? இதுக்கு நீங்க எப்போதும் கொடுக்குற மாதிரி எளிமையான தீர்வு என்னன்னு எங்களுக்கு சொல்லுங்க.
சொல்லிடலாங்க. வாயில வச்சு அப்படிம்பாங்க. ஏன்னா புண்ணு வாயில பட்டோடனே ஒரு காரம் லைட்டா பட்டோடனே எரிச்ச தாங்க முடியலைங்களாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வயிற்று பிடிச்சி அம்மா வலிக்குதேம்பாங்க. எல்லாம் உள்ள வந்து அங்கே எரியும், அங்கே வலிக்கும். இதுக்கெல்லாம் மூல காரணம் ஹீட்டு தான்.
ஹீட்டு தான்.
ஹீட்டு அதிகமாக அதுக்கு வாயு உண்டாகி ஹீட் ஆகுது. அந்த ஹீட்டு எங்கெங்க போய் வேலை செய்யுதோ அங்கேயெல்லாம் அங்கேயே புண்ணாக்கி விட்டுரும்.
புண்ணாக்கி விட்டுரும்.
புண்ணாக்கி விட்டுரும். அது மட்டும் இல்லை, இது பொதுப்படையான ஹீட்டு. நம்ம தேவையில்லாத சாப்பிட்டுட்டு நம்மளே புண்ணாக்கிறோம். கண்டது கறியெல்லாம் சாப்பிட்டுவிட்டு. அதாவது நமக்கு தேவையானது அறுசுவை உணவு. அந்த அறுசுவை உணவு சாப்பிடாம வேற கண்டது நாக்கு ருசிக்காக இந்த கண்டது கறியை சாப்பிட்டு ரோட்ல இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுவிட்டு புண்ணாக்கிடுறோம். இப்படி பல ரூபத்துல நம்ம உடம்பெல்லாம் புண்ணாக்கிட்டு கடைசியில் நோய் நொடியோட வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த புண்ணாக்குன உடம்புக்கு புண்ணை ஆத்தக்கூடிய ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நம்ம சொல்லிடுறோம்.
சொல்லுங்க ஐயா.
அது எளிமையான இது, வீட்டுல ஈஸியா கிடைக்கக்கூடியதான் மூலிகை தான். அதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா சொல்லிடலாமா?
சொல்லிடலாம் ஐயா. முதல் பொருள்.
முதல் பொருள் வந்து அருகம்புல்.
அருகம்புல்.
அருகம்புல் பாருங்க,
அருகம்புல் அருமையான அருகம்புல். பிள்ளையாருக்கு மாலையா போடுறது.
ஆமா,
இன்னைக்கு நகரப்புறங்கள்லாம் இதோட ஜூஸை எல்லாரும் தேடி பிடிச்சு குடிக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா. விஷயம் தெரியாம சாப்பிடல, இப்ப விஷயம் தெரியும் சாப்பிடுறாங்க.
சாப்பிடுறாங்க.
ஆமா, வினையெல்லாம் இருக்கக்கூடியது விநாயகத்தோட புல்லு.
இந்த அருகம்புல் எப்படிங்க வாயில இருக்க புண்ணு ஆத்தும்?
இந்த பொருள் நீங்க அருமையா கேட்டீங்க. இந்த புல்லை அப்படியே கீழே போட்டுருங்க.
வாடி போயிடும், காஞ்சி போயிடும். காஞ்சி போயிருமா? ஒரு மரத்தை வெட்டி போடுங்க, வேற மூலிகையை வெட்டி போடுங்க. ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு மீண்டும் வந்து நட்டு வைங்க, முளைக்குமா? அது முளைக்காது.
முளைக்காது.
அதுக்கு உயிராற்றல் இல்லை.
இல்ல.
ஆனா இந்த அருகம்புல்ல ஒரு வருஷம் கூட விட்டுருங்க, அது போல கிடக்கட்டும். ஒரு வருஷம் கூட விட்டுருங்க, காஞ்சி போய் கிடக்கட்டும். திடீர்னு மழை பெஞ்சிச்சுன்னு வச்சுக்க, இல்லாட்டி நீங்க தண்ணி ஊத்துனாலும் சரி, பழைய தழைஞ்சு வெளியே வந்துடும். அதுக்குனால்தான் வேறு போல் அருகு போல் தலை இருந்து அன்னைக்கே பாடுபடிருக்காங்க.
சரி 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 சரி.
அதான் அப்ப அருகம்புல்ல உயிராற்றல் இருந்துகிட்டே இருக்கு. ஆக்சிஜன் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்ல வரேன்.
செல்கள் அழிஞ்சு போனா அதுதான் புண்ணு.
செல்கள் அழிய விடாம காக்கறதுக்கு இது பொன்னான மருந்து.
அருமையான விளக்கம் ஐயா, அருமையான விளக்கம். இந்த ரெண்டாவது பொருள் என்ன?
ரெண்டாவது பொருளை சொல்லிடுவோம். எல்லாரும் சாப்பிடக்கூடிய பஞ்சாபுரத்தில் சேர்க்கக்கூடிய வாழைப்பழம் தான்.
வாழைப்பழம்.
வாழைப்பழம்.
ஐயா, வாழைப்பழம் அப்படின்னா என்ன வாழைப்பழம்?
என்ன வாழைப்பழம்னா எடுத்துக்கலாம்.
இல்ல நாட்டு பழமா, இல்ல கற்பூரவல்லியா, என்ன பழம்?
மோரிஸ், நீங்க எந்த பழம் வேணா எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே அந்த தன்மை உண்டு.
எல்லாத்துக்குமே
எல்லா பழத்துக்குமே உண்டு. என்ன உள்ள கொஞ்சம் காரத்தன்மை கூடி இருக்கும், கொஞ்சம் காரத்தன்மை கம்மியா இருக்கும், அவ்வளவுதான். எல்லாமே கால்சியம்.
கால்சியம்.
வாழைப்பழத்துல அத்தனையுமே கால்சியம். அந்த கால்சியத்திலையும் இந்த மேத்தோல் இருக்கு பாத்தீங்களா, இந்த தோல்ல அதிகமான கால்சியம் இருக்கு.
ஆமா, இன்னொரு சின்ன பதிவுல நீங்க
ஏற்கனவே போட்டிருக்கோம். இதுல அதிகமான காரத்தன்மை இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது. அதனால இந்த தோலை எடுத்து போட்டா விசேஷமானதுன்னு சொல்ல வரேன்.
விசேஷமானது.
ஆமா.
சரிங்க. இப்ப அருகம்புல்லு, இந்த வாழைப்பழம், இது தவிர வேற என்னங்க அதுல?
ஆமா, இன்னொரு சேர்க்கணும், குரு மருந்து மாஸ்டர்.
மாஸ்டர்.
வாத்தியார். எல்லாத்துக்குமே வாத்தியார் வேணும்ல. ஒரு சைக்கிள் ரிக்ஷா ஓட்டினாலும் மாஸ்டர் சொன்னா அந்த பக்கம் ஓடும். ஒரு டிரைவிங் லைசன்ஸ் போல அதுக்கு மாஸ்டர் இருக்காரு.
மாஸ்டர் இருக்காரு.
எல்லாத்துக்குமே ஒரு மாஸ்டர் இருக்காரு.
மூணாவது பொருள் என்னங்க?
மூணாவது பொருள் வேற ஒண்ணும் இல்லை, நம்ம வீட்டுக்கு சுக்கு சுக்கடா, சுண்ணாம்பு கல்லடா, காசுக்கு 2 கல்லடா, கருணை கலங்கடா, மைத்த புழுங்க அன்னைக்கே பாடி வச்சிருக்காங்க.
ஐயோ.
ஆமா. அப்ப சுண்ணாம்பு கல், வெத்தலைக்கு போடுற சுண்ணாம்பு கல், சுண்ணாம்பு கல், அவ்வளவுதான்.
சுண்ணாம்பு கல், வெத்தலைக்கு போடுற
சுண்ணாம்பை தாளிச்சு எடுத்து வச்சிருக்கோம், அவ்வளவுதான்.
வெத்தலைக்கு போடுற சுண்ணாம்பு, அவ்வளவுதான்.
சுண்ணாம்பு, அவ்வளவுதான்.
இதுலயும் கால்சியம் இருக்கு.
அதுலயும் கால்சியம் இருக்குது.
கால்சியம் இருக்கு.
அதுல உயிராற்றல் இருக்குது. 2 வருஷம் எல்லாமே எழுந்துச்சு நடக்கும். புண்ணெல்லாம் அது மாதிரி ஆட்டம்.
ஐயா, நம்ம பேசிட்டே இருக்காம இதை எப்படி மருந்தா மாத்துறதுன்னு செஞ்சு
மாத்திடுவோம், சொல்லிடுவோம். சேர்மன் தானே விளக்கத்துக்கு தானே எல்லாத்தையும் பப்ளிக்கு காட்டுறோம்.
மக்களே, இங்க எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. மூணே நான் 2 பொருள்னு சொன்னேன். இந்த பொருள் ரொம்ப குட்டியோண்டு தான் சேர்க்க போறேன்னு குரு மருந்துன்னு சொல்லிட்டாரு மாஸ்டர்.
மாஸ்டர்.
அதனால அந்த மூணே மூணு பொருட்களை வச்சு எப்படி அல்சருக்கான அருமையான மருந்து செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அருகம்புல்லு எடுத்திருக்கீங்க, எவ்வளவு எடுக்கணுங்க?
ஒரு அதாவது நம்ம அரை கிலோ எடுத்துக்கலாம், அரை கிலோ எடுத்துக்கலாம், அரை கிலோ பழம் போடணும்.
சம பங்கு.
ஆமா, சம பங்கு.
அது 2 பங்கு போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு பங்கு, அது 2 பங்கு கூட போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு பங்கு ஒரு பங்குங்கிற அளவுலேயே எடுப்போம்.
சம பங்காக நம்ம போட்டுருவோம்.
ஆ ஆ
இப்போ நம்ம என்ன செய்யணும், இதை சின்ன சின்ன பீஸாக நம்ம நறுக்கிறோம்.
ஓ, மிக்சிலையும் அரைச்சிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், எங்கிட்ட நமக்கு அதை போட்டுக்கிட்டும் படுக்கலாம், படுத்துக்கிட்டும் போட்டுக்கலாம்.
அருமை அருமை.
ஆனால் அந்த குளிர் நமக்கு தான் குளிர் தரணும், நமக்கு தான் ஜூஸ் வரணும், அவ்வளோதான்.
ஆ ஆ
தேவையில்லை. இது மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஜூஸ் அது பாட்டுக்கு இதில் வரும்.
ஒரு அரை கிலோ அளவுக்கு நம்ம அருகம்புல் எடுத்துருக்குறோம்.
எடுத்து வச்சுக்கிட்டோம். அதே போல் இதை நம்ம நறுக்கி வச்சிடறோம்.
ஆ வாழைப்பழத்தையும் ரொம்ப கனிஞ்ச பழமாக எடுத்திருக்கீங்க இல்லையா?
எது வாழைப்பழத்தையும்
அப்படி தான் எடுக்கணுமா?
கனிஞ்ச பழமாக போட்டால் தான் ஜூஸு நிறையா வரும்.
ஆ ஓ
காயப்பட்டதுன்னா ஜூஸ் வராது.
ஆ ஆனால் அந்த கனிஞ்சதுனால அப்பப்போ ஈ இதெல்லாம் வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வரத்தான் செய்யும்.
ம்
நம்ம வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்கா தோலோட போட்டிருக்கோம்.
ஆ ஆ தோலை உரிச்சியும் போடலாம்.
தோலை உரிச்சிட்டும் போடலாம், ஒன்று போடலாம், அது அவங்க விருப்பம். ஆனால் அவ்வளோதான். போதுமா?
சின்ன சின்னதாக நறுக்குன வாழைப்பழம்.
அருகம்புல்ல போடுங்க பாதி. இது சுண்ணாம்பு இந்த அளவு நம்ம போடுறோம், அவ்வளோதான்.
ஆ
ரொம்ப போடக்கூடாது.
சுண்ணாம்பு இவ்வளோ சுண்ணாம்பு தோராயமாக ஒரு 15 கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ ஒரு கிலோவுக்கு 15 கிராம் அவ்வளோதான் மக்களே.
ஒரு கிலோவுக்கு. ஆமாம், ஒரு கிலோவுக்கு
ஆமாம், மீதி இருக்கிற பழத்தையும் போடுறோம்.
போடுறோம். அந்த புள்ளையும் போடுங்க
மீதி இருக்கிற புள்ளையும் போடுறோமா?
போடுங்க. போட்டு நல்லா பிணையணும். நல்லா மிக்சியில் போட்டு அடிக்கலாம்.
ஆ ஆ
காட்டுக்குள்ள இருக்கிறனால மிக்சி இல்லை, இல்லாட்டி அடிச்சே போடலாம்.
ஆமாம், நீங்கள் வீட்டில் செய்யும்போது மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும்.
மிக்சியில் ஒரு அடி அடிச்சு போடுங்க. ஆமாம், வேகமாக வேகமாக. ஆமாம்,
இங்கே நேர்களே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பழம், அருகம்புல், அப்புறம் கொஞ்சமாக சுண்ணாம்பு சேர்த்து நல்லா பிணைஞ்சி நம்ம 20 நிமிஷம் வச்சுருக்கோம். 20 நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் இருந்து நம்ம பிழிஞ்சு சாறு எடுக்கணும் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காரு. ஐயா
இதுலேயே தண்ணி காய்ச்சிருந்தே இருக்குது. துணியை வச்சு நம்ம புழிஞ்சுக்கணும்.
ம் ஆஹா, ஆரஞ்சு பழத்துல இருந்து புளிஞ்ச மாதிரி சார் வருது இல்லையா?
வரும் சார், வரும். அது அதுலேயும் 200 ml 300 ml வரும். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போமா?
டேஸ்ட்டுங்கய்யா.
டேஸ்ட் பார்த்தா தான் மக்கள் எப்படி சாப்பிடுவாங்க? இதை இன்னும் ஏதாவது ஒரு டஸ்ட்டு கிஸ்ட்டு இருக்கா அப்படிங்கிறதுக்காக இதை வச்சு வடிகட்டுறோம்.
சரிங்க.
பியூர் வாட்டர் ஆச்சா?
ம்.
ஏதோ நம்ம புளிஞ்சல டஸ்ட்டு கிட்டு இருக்கிறோம், அதுக்காக இதை வடிகட்டிடுறோம்.
அருமை அருமை.
வடிகட்டிட்டோமா? இப்போ ஒரு மனிதர் வந்து 25 ml சாப்பிடலாம்.
25 ml சாப்பிட்டா போதும்.
போதும் போதும், அதுவே கொள்ள வேலை செய்யும்.
ஆ ஆ ஆ
இது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா?
பார்த்துருவோம்.
நீங்கள் பாவமாக இருக்குது உங்களுக்கு, கொஞ்சம் சாப்பிட்டா நல்லா செரிமானம் ஆகும், நல்லா செரிமானம் ஆகும்.
நான் இப்போ தான் நல்லா சாப்பிட்ருக்குறேன். ஆ
இதை கையில் வச்சுக்கோங்க.
ஆ
இருங்க, நானும் சாப்பிட்டு காட்டிடுறேன், அப்புறம் நீங்கள் சாப்பிட்டு காட்டுங்க.
ஆ வித்தியாசமா இருக்கு. பதனி குடிச்ச மாதிரி நாக்கில் கடைசி அந்த
நல்லா இருக்கா? இது கால்சியம் சத்து.
ம் ம்
உடம்புல கால்சியம் கம்மியாக இருக்கவங்க சாப்பிட்லாம்.
ஆ
அதே மாதிரி போர்டில் கிராக் இருக்கவங்களும் சாப்பிடலாம், சீக்கிரமே ரெடி ஆயிரும், சாப்பிட்லாம்.
அவங்களும் கூட சாப்பிடலாம். ஆனால் நம்ம முக்கியமாக சொன்னது வந்து அல்சருக்கு. அல்சருக்கு வந்து அருமையான ஒரு மருந்து. எவ்வளோ நாளைக்கு இதை எடுக்கணுங்க?
அல்சருக்கு ஆமாம், தொடர்ச்சியாக ஒரு 10 நாள்லேயே தெரியும். ஒரு 20 நாள் வரைக்கும் எடுக்கலாம்.
இப்போ தினமும் இந்த மாதிரி ரெடி பண்ணணுங்களா, இல்லை ரெடி பண்ணி ஒரு தடவை வச்சாலே போதுங்களா?
தினமும் ரெடி பண்ணால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா இருக்கும்.
மற்ற எல்லாம் வச்சோம்னா பழங்கள் குறையும், வாடை வந்துடும்.
இப்போ தினமும் இப்போ அது அவங்க என்ன
சும்மா நம்ம இவ்வளோ போட்டிருக்கோம், அவங்களுக்கு தேவை எவ்வளோ வேணா சும்மா கொஞ்சம் போட்டு, ஆமாம், மிக்சியில் போட்டு ஒரு 5 பழம் சும்மா இவ்வளோ புல்,
இது கொஞ்சமாக அருகம்புல், கொஞ்சமாக பழம், கொஞ்சோண்டு ஒரு வெத்தலையில் தடவுற அளவுக்கு சுண்ணாம்பு தடவி.
ஆமாம் கொஞ்சம், ஆமாம் ஒரு 1/4 கிராமு போட்டு தடவி விட்டு, சுண்ணாம்பு கொஞ்சம் கூட போட்டால் தான் ஜெயமை வரட்டு வராது.
ம்
அதனால போட்டு வரலையே அப்படின்னு நினைக்க வேணாம். அப்போ சுண்ணாம்பு பத்தலைன்னு அர்த்தம்.
ம் ம்
அப்போ கொஞ்சம் சேர்த்து போட்டால் ஒன்றும் ஆகாது.
ம்
இதோட 3 சேரும்போது உங்கள் உடம்புல ஒன்றும் செய்யாது. வெறும் சுண்ணாம்பு போட்டால் நாக்கரியும்,
சரி சரி சரி. ஆமாம்,
வெத்தலையும் பக்கம் போட்டால் சுண்ணாம்பு எரியாது.
அருமையாக இருக்குமே, ஏரியாது.
அதனால ஆனால் சுண்ணாம்பு போல சவக்காது.
ஸோ இதுதான் அருமையான இந்த வாழைப்பழம் அருகம்புல் சாறு.
ஆமாம் ஆமாம், அருகம்புல் ஜூஸ், அதான் ஜெயநீர்னே சொல்லுவோம்.
ஜூஸ் கூட இல்லை, இது வந்து ஜெயநீர்.
இது ஜெயநீர், வெட்டி நீர், நோயை வெல்லக்கூடிய வெட்டி நீர்.
ஜெயநீர், வெற்றி நீர், வெற்றி நீர்.
ஆமா, அல்சரை வெல்லக்கூடிய வெட்டி நீர்.
ஆமாம். ஸோ இதில் வெறும் 25 மில்லி எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க.
போதும் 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 போதும். சிறு குழந்தைங்க வந்து 10 மில்லி போதும்.
தினமும் 10 மில்லி போதும்.
10 மில்லி போதும்.
சிறுவங்களுக்கு 10 மில்லி போதும், பெரியவங்களுக்கு 25 மில்லி.
10 மில்லி, 10 மில்லி. ஆமாம்,
தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தாலும் பிரச்சனை இல்லை. பட் 10 நாள் எடுத்தாலே நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க.
ஒரு நாளைக்கு ஒரு டைம் போதும்.
ஸோ அது எல்லாரும் தயவு செஞ்சு இதை முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்ன பலன் இருக்குன்னு எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
நன்றி.